இப்போ நம்ம வந்து பஸ்ஸில் ஏற போகிறோம். இது இருபத்தொன்று. இந்த இங்கே எல்லாமே எலக்ட்ரிக் பஸ்ஸு நூறு சதவீதம். ஒரு அஞ்சு ஆறு வருஷமாச்சு இங்கே. பொதுவாக வயசானவங்களை முன்னுக்கு விட்டுருவாங்க. இங்கே அவசரப்பட்டு யாரும் ஏற மாட்டாங்க. இது பேரே ஒரு ரூபா பஸ்ஸு. ஒரு ரூபாயை உள்ளே போட்டுடலாம். இதில் கார்டு இருந்துச்சுன்னா கார்டு வைக்கலாம். ரொம்ப மெதுவாக தான் போவோம். இங்கே பெரிய சப்தம் இருக்காது. ஜனங்கள் அதிகமாக பெரிய சப்தம் போட்டுலாம் பேச மாட்டாங்க பஸ்ஸுக்குள்ளார. அதனால தான் நான் ரொம்ப பக்கத்தில் பேசுகிறேன். எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலேருந்து இதுக்கு ஒரு ஆர்எம்பி தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு வருஷமாக எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ரூபா இல்லை. அதுக்கு முன்னாடி ஏதோ கம்மியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். சரியாக நினைவு வர மாட்டேங்குது. அதுக்கு முதல்ல கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஆமாம், அப்புறம் தான் ஒரு ஆர்எம்பி ஆக்குனாங்க இங்கே. அப்படி இருக்குது. இதுக்கு மேலே உள்ள ஒரு பிரிட்ஜு பிரிட்ஜு. இந்த பஸ்ஸில் நம்ம அந்த கார்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா அது ஒரு ரூபா கிடையாது, அதோட ரொம்ப கம்மியாக வரும். ஒரு ஒரு ஆர்எம்பி கிடையாது, அதோட கம்மியாக வரும். அடுத்து நம்ம ஒரு இடத்துல போய் இறங்கிட்டு வேறு பஸ்ஸு மாறி ஏறுறோம் அப்படின்னாக்கா அதில் முப்பது நிமிஷத்துக்குள்ளார அந்த கார்டை பழையபடி உபயோகிக்கும்போது அதில் காசு எடுக்காது. Free of travel. ஆமாம், ஃப்ரீ ஆஃப் ட்ராவல் அந்த மாதிரி இருக்கும். இது இல்லாமல் வந்து மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து
车辆进站前 站稳扶好。
அதாவது இல்லை, சார்ஜ் இருக்காது.
人民保险 大厦到了。
empty card அதாவது சொல்லும், அது இது ஸ்டூடெண்ட்ஸ் கார்டு, இது வயசானவங்க கார்டு அப்படின்னு சொல்லி சொல்லும்.
We are arriving at P I C C Building.
அவங்களுக்கெல்லாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்.
ஆள் இருக்கோ இல்லையோ ஒரு ஸ்டாப்பில் நிறுத்தி கதவை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி தான் போகணும். அதே மாதிரி ஒருத்தவங்க உள்ளே வந்தாங்க அப்படின்னா அவங்க உட்கார்ற வரைக்கும் ரொம்ப வெயிட் பண்ணுவாங்க டிரைவர்ஸ். அப்படி டக்குன்னு இது பண்ணி ஒருத்தர் பஸ்ஸுக்குள்ளார வந்து விழுந்துடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு
下一站，尹家渠街上海。
இது விதி. பழையபடியும் அதே ஒரு ரூபா பஸ்ஸு. வேணுங்கிறவங்க டிக்கெட் எடுத்துக்கலாம். இதில் உள்ளே போய் உட்காந்துக்கணும்.
欢迎乘坐二十一路公交车，下一站尹家渠街北京路口。
Next stop. 请乘客提前按铃，有序从后门下车。
இந்த பஸ்ஸில் அடுத்த ஸ்டாப்பில் இறங்கினாலும் அந்த ஒரு ரூபா தான். இல்லை கடைசி ஸ்டாப்பு அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகும் இது. அங்கே போய் இறங்கினாலும் இந்த ஒரு ஆர்எம்பி தான்.
车辆进站，请站稳扶好。
அதில் வேறு
尹家渠街北京路口到了，下车请注意安全。
We are arriving at.
ஆளுகளே யாரும் இல்லை. ஆனாலும் கதவை திறந்து மூடி தான் போகும். ஒவ்வொரு ஸ்டாப்லையும் நின்று தான் போவாங்க.
欢迎乘坐二十一路公交车，下一站。
Next stop. 尹家渠街裕安巷口。请乘客提前按铃，有序从后门下车。
தூரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ரைஸிங்லாம் இங்கே கிடையாது. அது அந்த ஒரு ஆர்எம்பினா அது அடுத்த ஸ்டாப்புக்கும் அதுதான், கடைசி ஸ்டாப்புக்கும் அதுதான்.